Sivakasi Nadar மெஸ்லேருந்து பேசுகிறேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வாங்கி போடுற சிக்கன் போன்லெஸ் சில்லி சிக்கன் வந்து நல்ல வீட்டில் பண்ண ப்ரிப்ரேஷன் இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்ன இது தேவை நமக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் ஒரு அரை கிலோ போன்லெஸ் சிக்கன், அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு 5 வரமிளகா, ஒரு 5 காஷ்மீர் மிளகா. அது எதுக்கு காஷ்மீர் சேர்க்கணும்னா நம்ம கலருக்காண்டி சேர்ப்போம். கலர் நல்லாயிருக்கும், அது வந்து பொரிச்சா பார்க்க நல்லாயிருக்கும், யதார்த்தமாக இருக்கும், அதுக்காண்டி யூஸ் பண்ணுறோம் நம்ம. இது போக வந்து ஒரு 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 10 சோம்பு, 10 சோம்பு கூட வேணா, ஒரு 5 சோம்பு கொஞ்சம் மனம் நல்லாயிருக்கும் அதில். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா சேப் பண்ணி பவுடராக வச்சுக்கணும் நம்ம. அதை வச்சுட்டு அந்த அரை கிலோ சிக்கனை வந்து இந்த நம்ம சேப் பண்ண பவுடரை போட்டு அதோடு வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு எக்கு அதோட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா போட்டு பிணைஞ்சி ஒரு ஒரு 15-20 நிமிஷம் அப்படியே அதை அப்படியே நீங்கள் வச்சு அதுக்கடுத்து அது நல்லா இதான உடனே நம்ம அதை மறுபடியும் நம்ம கடலும் பொரிக்கலாம், நல்லாயிருக்கும். தேங்காயும் பொரிக்கலாம். பட் தேங்காயும் நல்லாயிருக்கும், கடலும் நல்லாயிருக்கும். பொரித்து நல்லா அதை பொரித்து நல்லா மொறுமொறுன்னு எடுத்து நல்லா பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அந்த மணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது நீங்கள் சாப்பிடும்போதே தெரியும், அது பொரித்து எடுத்தோடனே அந்த மணம் வந்து கடைசி வரை நிற்கும், அதில் நல்லாயிருக்கும். இது வந்து இதோடைய ரெசிபி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நீங்கள். Thank you.